ஆனால் இந்த காவல்துறை தன்னுடைய கடமையை செஞ்சுதான்னா இல்லை. பகிரங்கமாக சொல்கிறேன், என் மேலே முதல் குற்ற அறிக்கை போட தயாராக இருந்தால் போடுங்க. நான் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் சொல்கிறேன். பார்த்தாலே அவ்வளோ கோபம் வருது. இந்த மாதிரி கோவப்படுற இளைஞர்கள் தான் நக்சலைட்டு, மாவோயிஸ்ட் எல்லாம் போய் சேர்றது. பொதுமக்களுக்கு இவ்வளோ நம்ம இந்த நாட்டில் இருக்கமான்றது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. எந்த நாட்டில் இருக்கோம்? இன்றைக்கி வந்து ஒரு சிறுவர் சிறுமிகளை 15,000 பேர் பலாத்காரங்க, குழந்தைங்களெல்லாம் ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கெல்லாம் அன்னோன் பர்சன் கேட்குறீங்க, துப்பு இல்லாமல் இருக்காங்க. அன்னோன் பர்சன் யார் பண்ணதே தெரியலன்னு ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறீங்க. அப்போ காவல்துறை தன்னுடைய கடமைகளை ஏன் செய்ய மாட்டேங்க? பெரிய அதிகாரிகளுக்கு அவர் கேட்குறாரு, எங்கே டீ வாங்கணும், ஹாட் சிப்ஸில் காஃபி குடிக்கலாமா, டெக்கான் ஹோட்டலில் பிரியாணி சாப்பிட்லாமா, புகாரிலேருந்து இன்றைக்கி லெக் பீஸோட சிக்கன் பிரியாணி சாப்பிட்லாமா, அல்வா எங்கே வாங்கின்னு வரலாம், மல்லிப்பூ எங்கே வாங்கின்னு வரலாம், டிரைவரு கிட்ட முக்கால்வாசி நான் சொல்கிற மேல் அதிகாரிங்க எல்லாம் தனக்கு கீழே இருக்கிற காவல் அதிகாரி வாங்கின சம்பளம் போதும், ஏசி நம்மளை பார்த்து 10 பேர் பயப்படுறான், பெரிய ஏசி ரூமு. இன்றைக்கி காலத்தில் நான் சொல்லக்கூடிய அதிகாரிகள் 100க்கு 50% அதிகாரிகள் கரப்டட் பர்சன் என்னால் நிரூபிக்க முடியும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.